மருத்துவர் நிகிதா மற்றும் அவரது தாய் சிவகாமி அளித்த பத்து பவுன் நகை திருட்டு புகாரின் அடிப்படையில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் காவலாளியாக பணியாற்றிய அஜித்குமார் திருப்புவனம் காவல் நிலையத்தின் தனிப்படையால் கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது அவர் கோயிலின் பின்புற மாட்டுத் தொழுவத்தில் கம்பு, பிளாஸ்டிக் குழாய் மற்றும் இரும்பு கம்பிகளால் கொடூரமாக தாக்கப்பட்டு வாயிலும் பிறப்புறுப்பிலும் மிளகாய்ப்பொடி தடவப்பட்டு உயிரிழந்தார். இந்த சம்பவம் காவல்துறையின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இது தொடர்பாக ஐந்து தனிப்படை காவலர்கள் கைது செய்யப்பட்டனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அமைச்சர் பெரிய கருப்பன் நேரில் சென்றும் முதல்வர் ஸ்டாலின் தொலைபேசி வாயிலாகவும் ஆறுதல் கூறினர். அதேபோல் அஜித்குமார் சகோதரர் நவீன்குமாருக்கு அரசு வேலை அளிக்கப்பட்டது. இதனிடையே உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த சம்பவத்திற்கு காரணமான உயரதிகாரிகள் யார், தனிப்படை அமைக்கப்பட்டது ஏன் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினர். இந்த நிலையில் ஒன்பது சவரன் தங்க நகையை காணவில்லை என்று புகார் அளித்த போது தாய் சிவகாமி மற்றும் மகள் நிகிதாவிடம் எதற்காக நகையை காரில் வைத்துச் சென்றீர்கள் என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஸ்கேன் பரிசோதனை செய்ததால் நகையை கழற்றி காரில் வைத்ததாக கூறியிருந்தார். இந்த நிலையில் நிகிதா மற்றும் சிவகாமி ஆகியோர் மீது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பண மோசடி புகார் இருப்பது அம்பலமாகி உள்ளது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு துணை முதல்வரின் உதவியாளரை தெரியும் என கூறி அரசு வேலை வாங்கி தருவதாக ரூபாய் பதினாறு லட்சம் மோசடி செய்ததாக அப்போது புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரில் சிவகாமி முதல் குற்றவாளியாகவும் நிகிதா ஐந்தாவது குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆசிரியர் மற்றும் வி ஏ ஓ வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் பதினாறு லட்சம் பெற்றுள்ளனர். அதேபோல் பணம் கொடுத்தவருக்கு பணத்தையும் திருப்பிக் கொடுக்கவில்லை, அரசு பணியையும் வாங்கி கொடுக்கவில்லை. கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டபோது நிகிதா குடும்பத்தினர் தலைமறைவாகி இருக்கின்றனர். அதற்கு முன்பாக மிரட்டலும் விடுத்திருக்கின்றனர் என்பது எஃப் ஐ ஆர் மூலமாக தெரிய வந்துள்ளது. இதனால் நகையை காணவில்லை என்று நிகிதா மற்றும் சிவகாமி அளித்த புகாரின் உண்மைத்தன்மை குறித்த கேள்வி எழுந்துள்ளது. பண மோசடி வழக்கில் சிக்கிய ஒருவருக்காக தனிப்படை போலீஸ் எப்படி வந்தது என்று தற்போது பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இவ்வளவு வழக்கு உள்ள ஒருவரை ஏன் காவல்துறை முறையாக விசாரித்து கைது செய்யவில்லை? புகார்தாரர்களும் ஏன் நீதிமன்றம் செல்லவில்லை? இவர் எப்படி அரசு பணியில் தொடர்கிறார்? இவற்றை பார்க்கையில் ஏதோ ஓர் தெரியாத பெரிய கையின் பாதுகாப்பு உள்ளது என்பது ஊர்ஜிதமாக தெரிகிறது. அஜித்குமார் வழக்கில் ஏ ஒன் குற்றவாளி நிகிதா என்பது மட்டும் உண்மையாக தெரிகிறது. அஜித்குமார் இறந்த பிறகு கூட புகார் கொடுத்தவர் பற்றி எந்த தகவலும் எதுவும் வரவில்லை. இப்போது நிகிதா குறித்து காலம் தாழ்த்தி தகவல் வெளியில் வருவதும் பல சந்தேகத்தை கிளப்பியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.